ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. நான் என்னென்ன பேச நினைச்சோ அதெல்லாம் என்னுடைய நண்பர் சிவா சார் பேசிட்டாரு. முதல்ல எடுத்தோடனே நான் வெற்றிமாறன் சாரை வந்து ரொம்ப வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா 2021ல இன்னும் ஞாபகம் இருக்கு. நாங்க வந்து காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ற ஒரு படத்தை காமிச்ச பிறகு அந்த படத்துக்கு அவருடைய பேரை கொடுத்து அது ஒரு முக்கியமான படமா மாத்தினது வந்து நம்முடைய மாபெரும் இயக்குனரான வெற்றிமாறன் சார். அவர் இந்த படத்துக்கு பேர் கொடுத்தாருன்னா அவர் கண்டிப்பா எல்லா படத்துக்கும் பேர் ஒத்துக்கவே மாட்டார். படம் பார்க்கணும், எனக்கு பிடிக்கணும், என்னுடைய பிலாசபி ஒத்து வரணும், இந்த பல விஷயங்கள் இருக்கு. எந்த அளவு அவர் பேர்ல எதிர்பார்ப்பு இருக்குன்னா, நான் எங்க போனாலும், தெலுங்கு சினிமா போனாலும் ஹிந்தி சினிமா போனாலும் தமிழ் சினிமால இருந்து ஒரு இயக்குனரோட பணியாற்றணும் அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொல்றது பாத்தீங்கன்னா அது நம்ம வெற்றிமாறன் சார் தான். நேத்து ஜூனியர் என்டிஆர் அவர்கள் இங்க வந்து ஃபங்க்ஷன் பண்றாரு தேவரா படத்துக்கு. அவர் கேக்குறாங்க, எப்ப நீங்க நேரடியா தமிழ் சினிமா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா உடனே அவர் சொல்றாரு, வெற்றிமாறன் சார் எனக்கு எப்ப கதை கொடுக்குறீங்க, நான் உடனே பண்ண ரெடி அப்படின்னு ஒரு முழக்கமே விட்டார். வெற்றிமாறன் சார் கொஞ்சம் ஸ்பீடா நிறைய படம் தேவைப்படுது இந்தியன் சினிமாக்கு, தமிழ் சினிமாக்கு மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவுக்கே தேவைப்படுது. இன்னும் நிறைய படங்கள், விடுதலை 2, அதுக்கு பிறகு நிறைய வாடி வாசல் அப்படின்னு மாபெரும் வெற்றி படங்கள் உங்க மூலமா தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்ல இந்தியன் சினிமாக்கே வரணும். அது மூலமா ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். இந்த படத்துக்கு நீங்க படம் பார்த்துட்டு உங்க பேரை கொடுத்து இவ்வளவு பெரிய ஒரு படமா மாத்தினதுக்கு நன்றி. இந்த விழா இவ்வளவு பெருசா வந்ததுன்னா அதுக்கு நம்ம முக்கியமா எல்லோரும் பாராட்டணும். இப்போ சிவா சார் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ரிப்பீட் பண்றேன்னு நினைக்காதீங்க. சினிமா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மிகப்பெரிய லெவலில் ரீச் பண்ணணும்னா தமிழ் சினிமா கொண்டாடும் நடிகர்கள், தமிழ் சினிமா கொண்டாடும் மாபெரும் நடிகர்கள் வந்து வாழ்த்து சொல்லி அந்த படத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். அதை நம்ம மக்கள் செல்வன் மகாராஜா நான் சொல்லணும் இனிமே, நம்முடைய மகாராஜா, நம்முடைய மக்கள் செல்வன் திரு விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் சார், நான் உங்களோட ட்வீட் பார்ப்பேன். நீங்க வந்து சின்ன சின்ன படங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் அண்ட் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த அளவு சப்போர்ட் பண்றதெல்லாம் வந்து உங்களுடைய பிஸி ஷெட்யூல்ல இத்தனை படங்கள் போயிட்டு இருக்கு, பிக் பாஸ் போயிட்டு இருக்கு, அத்தனை இருந்தாலும் நான் வரேன், இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறேன், ஒரு 4 ஹவர்ஸ் என்னுடைய டைமை கொடுக்குறன்றது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை. ஏன்னா அவ்வளோ பிஸி உங்களுக்கு, எவ்ரி டே is important. அத்தனை படங்கள் முடிக்கணும், அத்தனை விழாக்கள் போகணும், அத்தனை பெரிய பெரிய நிகழ்வுகள் உங்களுக்கு இருக்கு. இருந்த போதிலும் சார் படத்துக்கு வந்து நீங்க கலந்துக்கிட்டு இவ்வளவு பெரிய சப்போர்ட் பண்றதெல்லாம் கண்டிப்பா தமிழ் சினிமா என்னைக்குமே காலங்காலமா மனசுல வச்சுக்கும். இது மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். சில விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய இதே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஒரு தூணா சப்போர்ட்டா நீங்க இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஷூட்டிங் போவோங்க சார், மத்தியானத்துல இருந்து ஷூட் பண்ணுங்க சார். காலையில எங்களுக்கு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வாரத்தில் 2 நாள் வந்துருங்க சார்.
<laughs> இல்ல இல்ல, நாங்க உங்களை எக்ஸப்ஷனா வச்சிரோம் sir. Tamil film active producer association producer கவுன்சில்ல சொல்லிடுறோம், விஜய் சேதுபதி சார்னாலே ஒண்ணுமே பேசக்கூடாது யாரும். உங்க பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது சார். சார் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எடுத்துக்க மாட்டேன் சார். விஜய் சேதுபதி சார் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எடுத்துக்க மாட்டேன் சார். ஏன்னா நீங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கீங்க. அதனால உங்க பேர்ல எந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டோம். என்ன sir? Premium product sir. Sir Siva sir சொல்லிட்டார் சார், பிரீமியம் எலைட் ப்ராடக்ட். அதனால உங்க எலைட் ப்ராடக்ட் எல்லாம் நாங்க டச் பண்ணக்கூடாது, உங்களுக்கு வந்து தொட மாட்டோம். நீங்க என்ன சினிமாவுக்கு இவ்வளவு ஆதரவா இருக்கிறதுட்டு உங்களை நாங்க வந்து அப்படியே அப்படியே தாங்கி தூக்கிட்டு போவோம். வெற்றிமாறன் சார், அதுக்கு தான் கொஞ்சம் முதல்லயே சொன்னேன், கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு எங்களோட விஜய் சேதுபதி சார் கொடுத்துட்டீங்கன்னா நிறைய இன்னும் நிறைய படம் நிறைய விழாக்கள் அவர் நான் கூப்பிட முடியும் சார். Thank you. நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த நேரத்துல சிராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிராஜ் ஒரு பேஷனேட்டான ஃபிலிம் ப்ரொடியூசர். அவரும் அவருடைய ஃபேமிலி சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தினுடைய பிசினஸ் கட்டை பார்த்து தான் நான் போஸ் வெங்கட் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். போஸ் வெங்கட் சாரை வந்து நான் கன்னி மாடம் படத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு பேஷனேட்டான ஒரு ஃபிலிம் மேக்கர். அவ்வளோ ஆசை டைரக்டர் ஆகணும், டைரக்டர் ஆகி நான் ஜெயிக்கணும், மிகப்பெரிய படங்கள் பண்ணணும், அடுத்தடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு ஒரு துடிப்பா இருக்கிறாரு. அவர் வந்து அவர் ஏஜுக்கும் அவருடைய நடவடிக்கை சம்மந்தமே இருக்காது. அவ்வளவு வருஷம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்துகிட்டு பயங்கர இளமை துடிப்போட நான் வந்து அடுத்தடுத்து நிறைய படம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப வேகமா இயங்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர். அவருடைய சிங்கிள் ஷாட்ல எடுத்த ஒரு படத்தை நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பாரு. அவர் வந்து வேற டைரக்டர் பண்ண ஆரம்பிச்சு இவர் நடுவுல நடிக்க ஆரம்பிச்சு அந்த படத்தை சிங்கிள் ஷாட்ல 3 நாள் ரிஹர்சல் பண்ணி ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அதை பார்த்த உடனே அவர் பேர் பார்த்து நான் கால் பண்ணேன், எப்படி சார் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல சார் எனக்கு படம் டைரக்ட் பண்ணணும், பெருசா பண்ணணும் அப்படின்னு ஆசை. இந்த சார் படம் மூலமா சமுதாயத்துல ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அவருக்கு வெற்றிமாறன் சார் வந்து மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க், அவர் மாதிரி நம்ம படம் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு வெறித்தனமான முயற்சி தான் இந்த சார் படம். நான் பிசினஸ் கட்டை பார்த்துட்டு பாடல்களை பார்த்துட்டு அப்பயே நான் சொன்னேன், சார் கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய பேர் வரும், பெரிய லெவல்ல கரெக்டான டேட்ல ரிலீஸ் பண்ணா இந்த படம் இன்னைக்கு தமிழ் சினிமா வாழை அப்படின்ற படத்தை மிக பெருசா கொண்டாடிட்டு இருக்கு. அப்படி ஒரு நல்ல சினிமாக்கள் வரும்போது ஊடகங்களும் மக்களும் வந்து பெருசா கொண்டாடுவாங்க, இந்த படத்தையும் அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. கரெக்டான ஒரு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். I very happy, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இந்த படத்தை வெளியிடுறாரு. கண்டிப்பா ஒரு பெரிய ரிலீஸா வரும். ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த அக்டோபர் எல்லாம் விட்டுருங்க, நவம்பர் மேல கொண்டு வாங்க. பயங்கரமான ரிலீசஸ் இருக்கு. திடீர்னு கொண்டு வந்து நீங்க வந்து ஒரு படத்தை 10ஓடு 11 வரக்கூடாது. இந்த ஃப்ரைடே பாத்தீங்கன்னா 7 படங்கள் வருதுன்றாங்க. வாரத்துல 7 நாள் தான் இருக்கு. 7 படம் வந்தா எப்படி மக்கள் போய் திரையரங்குல பார்ப்பாங்க? அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா 27ஆம் தேதி இப்படி 5 படம் வருதுன்றாங்க. இப்படி 5 படங்கள் 4 படங்கள்ல வராம ஒரு 2-3 படங்கள்ல ஒரு படமா வந்து மக்கள் கவனிக்கிற மாதிரி இந்த படத்தை நீங்க கொண்டு வரணும்னு சிராஜ் அவர்களையும் போஸ் வெங்கட் அவர்களையும் கேட்டுக்கிறேன். என்னுடைய நண்பர் விமல் சார், விமலுக்கு நான் வந்து கலகலப்புல இருந்து ரொம்ப பழக்கம். விமல், இந்த படம் கண்டிப்பா ஒரு பிரேக் த்ரூ படம் தான் உங்களுக்கு.
கலகலப்பு ஹீரோவா இப்போ சமீபத்துல தேசிங்க ராஜா 2 படம் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு இன்டென்ஸான படம் பண்ணணும்னு நினைச்சு வந்திருக்கிற விமல் அவர்களுக்கு எப்பவுமே அவர் வந்து வாகை சுடுவா நடு நடுல ஒரு ஸ்பெஷலான படங்கள்லாம் பண்ணுவாரு. அப்படி விமல் அவர்கள் இந்த படத்துல ரொம்ப அருமையா இந்த படத்தினுடைய கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரவணன் சாரை பத்தி சொல்ல வேணாம். இந்த படத்துல பல இடங்கள்ல கண்ணுல தண்ணி வரும்னா அது சரவணன் சாருடைய நடிப்பை சொல்லணும். அவர் மிகச்சிறந்த நடிகர். நம்ம எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். பருத்தி வீரர்ல இருந்து இந்த காலகட்டம் வரையும் அற்புதமான நடிப்பை கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கும் இந்த படக்குழு, என்டையர் குழு, சித்து ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர். அவருடைய மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. வாழ்த்துக்கள் சித்து. அண்ட் சாயா மேடம், உங்க மகளை நல்லா ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரீங்க. சாயா ரொம்ப அருமையா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சாயா ரொம்ப பிரமாதமா இருக்கு. நான் எதிர்பார்க்கிறேன் இந்த படம் மூலமா உங்களுக்கு அடுத்த கட்டம் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும்னு. இப்படி இந்த என்டையர் குழுவுக்கு, விஜய் முருகன் சார், எல்லாருக்குமே இந்த படம் ஒரு நல்ல பிரேக் த்ரூ படமா அமையணும். அதை விட மிக முக்கியமா எப்படி நம்ம எல்லா பெரிய பெரிய இயக்குநர்களும் ஒரு படம் ஒரு பிரேக் த்ரூ படமா அமைஞ்சு அடுத்த கட்டம் கொண்டு போவோமோ, அதே மாதிரி திரு போஸ் வெங்கட் அவர்களுக்கு இந்த படம் அவர் அடுத்த கட்ட ஒரு பெரிய இயக்குனரா தமிழ் சினிமால கொண்டு வரணும்னு சார் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்து சொல்றேன். Thank you so much.